அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகி பீடம் மன்சூராபாத் கிராமம் பயிற்சி மையத்திலிருந்து நீர் மருத்துவ நன்னாள் 47வது நன்னாளாகும். இந்த நன்னாளில் அடியேன் நீரை மட்டுமே மருந்தெனக் கொண்டு ஆரோக்கியமாக வாழ்கிறேன். ஒருவேளை காய்கறி உணவுகளை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறேன். இது நோய் வந்த பிறகும் ஒரு மனிதனை முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடியதுதான் நீர் மருத்துவம். வருமுன் காக்கக்கூடியதும் தான் இந்த நீர் மருத்துவம் ஒன்றை கற்றுக்கொண்டால் போதும். என்றும் மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமலும் தானே மருத்துவராக தன்னை இழக்கக்கூடிய அளவிற்கு பிரபஞ்சம் நமக்கு சக்தியை கொடுத்து கொண்டிருக்கிறது. இயற்கை சக்தியை புரிந்து இயற்கையோடு ஒன்றி வாழ்வதுதான் நீர் மருத்துவம். அப்படிப்பட்ட நீர் மருத்துவத்தை அனைவரும் கற்று பயன்பெற விரும்பக்கூடியவர்கள் அடியேன் நம்பர் 9626034057 தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கி பெற்று என்றும் இளமையாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, 10 ரூபாய் கூட செலவில்லாமல் வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தி உள்ளது என்பதை தெரிவிக்கும்போதுதான் இன்றைய பதிவு. அடியேன் அனைவருக்கும் அடியனுடைய ஆத்மீக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நலம் பெறுகிறேன். நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன்.